நான் என்னை பொறுத்த வரைக்கும் வெத்தலை வெத்தலை பாக்கு வெத்தலை மேக்ஸ் எழுத இங்கு பத்தலைன்னு தாங்க சொல்லணும். மற்றபடி ஒன் வேர்ட்ஸ் கொஞ்சம் தான் ஒரு 2 டஃப் பண்ணியிருந்தாங்க. 5 மார்க்லாம் ஈஸியாக தான் இருந்தது. 2 மார்க் கம்பல்சரி மட்டும் கொஞ்சம் ஈஸியாக கேட்டு தான் நல்லா இருந்திருக்கோங்க. 8 மார்க் எல்லாமே ஈஸி தாங்க. அவங்க கரெக்டாக ஒரு இந்த எக்ஸ் மைனஸ் அது பார்க்காம இருந்தாங்கன்னா சென்டம் எடுத்துடலாங்க.
மேக்ஸ் எக்ஸாம் நான் பொறுத்த வரைக்கும் நான் நினச்சேன் ரொம்ப ஹார்டாக இருக்கும், கம்பல்சரி கொஷின் எல்லாம் ஹார்டாக இருக்கும். ஆனால் கொஷின் பேப்பர் பார்த்தா ஓன் கம்பல்சரி கொடுத்துருக்காங்க, அதுவும் ரொம்ப ஈஸியாக இருந்தது. நான் எல்லாமே அட்டென்ட் பண்ணேன். எனக்கு ஒரு 90 அபவ் வரும், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இருந்தது பேப்பரு.
1 மார்க் எல்லாமே ஈஸி தானா. 16 1 மார்க்குமே கரெக்டு. ஆனால் 2 மார்க் தான் கொஞ்சம் கஷ்டமாக கேட்டிருந்தாங்க. 5 மார்க்ஸ்லாம் எழுதிட்டேன். கிராஃப் கொஞ்சம் சிக்கமாக கேட்டிருந்தாங்க. மீதி எல்லாமே கரெக்டாக இருந்தது. பாஸ் ஆகிறதுலாம் ஈஸி, மார்க் எழுதா கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மற்றபடி பேப்பர் ஈஸி தான். வந்தது நான் எல்லாமே வந்தது. நாங்கள் மேக்ஸ் சார் கொடுத்தது, சார் கொடுத்தது எல்லாமே வந்தது.
எங்க சார் சூப்பரா சொல்லி கொடுத்தா நாங்க எல்லாமே சூப்பரா மார்க் எடுப்போம்.
அவ்வளோதானா?
நான் மனமா படிச்சேன், மனமா மார்க் எடுப்பேன்.
எங்க சார் சொல்லி கொடுத்தது எல்லாமே வந்ததுண்ணா.
5 மார்க் தான் ஈஸியாக தான் இருந்துச்சு. 2 மார்க் தான் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. கம்பல்சரி சம் மட்டும் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. 1 மார்க்ல ஒன்று ரெண்டு கொஸ்டின்ஸ் தான் ஓனா கேட்டு, 1 மார்க்ல செகண்ட் கொஸ்டின் ஓனா கேட்டிருந்தாங்க. 2 மார்க் லைட்டா டஃபா இருந்துச்சு. 5 மார்க் ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. டீச்சர் சொல்லி கொடுத்ததெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் தான். 5 மார்க்ல நிறையா இருந்துச்சு. கிராஃப் ஜாமெட்ரிக்லாம் ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. திரும்பி இந்த மாதிரி ஈஸியான கொஸ்டின் பேப்பர் தான் வந்தது. கிராஃபு 5 மார்க்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. 2 மார்க் தான் லைட்டா டஃபா இருந்துச்சு. கம்பல்சரி சம் மட்டும் லைட்டா டஃபா இருந்துச்சு. 95 மேல வரும். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நிறையவே கேட்டிருந்தாங்க. ஆனா கம்பல்சரி சம் மட்டும் இது வரைக்கும் அந்த மாதிரி வரல. சம்ஸ் அதிகமா இருந்தாங்க. தியரி கூட ஈஸியா இருந்துச்சு. செகண்ட் சாப்டர் செவன்த் சாப்டர்ல இருந்து 2 5 மார்க் கேட்டிருந்தாங்க. எயித்து சாப்டர்ல இருந்து 2 5 மார்க் கேட்டிருந்தாங்க. நான் 95, ஒரே ஒரு சூஸ் தான் தப்பு. 95 மேல வரும்.
நான் 85.
வந்து ரொம்ப டஃப்னா. நெக்ஸ்ட்டு 8 மார்க்கு 2 மார்க் கூட ரொம்ப டஃப்பாக தான் கேட்டாங்க. 1 மார்க்கும் டஃப் தான் ஓரளவுக்கு.
டஃப்னா அங்கிள், ரொம்ப டஃப் அங்கே. 5 மார்க்லாம் ரொம்ப டஃப்.
எல்லாமே ஈஸியாக இருந்தது, சிக்கமாக தரமாக இருந்தது. அவள் தான் சென்டம் வராது. 99 and half. ஒரு இது 5 மார்க் வந்து சிக்கம் இதுவாயிடுச்சு. அந்த ஃபார்முலா மட்டும் கரெக்டாக எழுதிட்டேன், மீதி மட்டும் இதுவாயிடுச்சு. அதனால் கொஞ்சம் மார்க் அந்த ஒரு 5 மார்க் ஓனாக எழுதி விட்டேன், அதுக்கு 5 மார்க் அப்படியே வந்துடும்.
இப்போ நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, ஆனால் நல்லா வந்தது. நான் எல்லாமே அட்டன் பண்ணியிருந்தேன். கொஷின் பேப்பர் வந்து பசங்களாம் சொன்னாங்க எல்லாருமே ஈஸி தான் சொல்லிட்டு சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கொஷின் பேப்பர் செம்ம ஈஸி. மார்க்லாம் எல்லாமே ஈஸி. 2 மார்க்ஸில் வந்து எல்லாமே ஈஸியாக கேட்டாங்க. கம்பல்சரி மட்டும் தான் என்னால் அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு போச்சு. ஆனால் நான் அதுவும் அட்டன் பண்ணிட்டு தான் வந்தேன். 5 மார்க்கும் ஈஸியாக தான் இருந்தது. 8 மார்க்கு ரெண்டுமே செம்ம ஈஸியாக இருந்தது. மொத்தத்தில் கொஷின் பேப்பர் செம்ம easy. Last year question paper compare பண்ணும்போது ரெண்டுமே ஒரே மாதிரி இருந்தது. ஏன்னா அதுவும் ஈஸி, இதுவும் ஈஸி தான். சென்டம் நிறைய சான்ஸ் இருக்குது.
நான் 1 மார்க் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. 5 மார்க்னா பரவாயில்ல, கொஞ்சம் ஈஸியாக கொடுத்துக்கிறாங்க. 2 மார்க் தான் வேலையே பார்த்துட்டு இருக்கிறானுங்க, என்ன பண்ணே தெரில. ஜாமெட்ரி கிராஃப்லாம் ஈஸியாக கொடுத்தாங்க.
90 மேலே எடுக்கலாம் கண்டிப்பாக. சென்டம்லாம் வாய்ப்பு இல்லை. 1 மார்க் அவ்வளோ டஃப்பாக கொடுத்துக்கிறாங்க.
மேக்ஸு பேப்பர் கொஞ்சம் மாட்ரேட்டாக இருந்துச்சுண்ணா. 5 மார்க் கம்பல்சரி டஃப்பாக இருந்துச்சு, 2 மார்க் கம்பல்சரியும் டஃப்பாக இருந்துச்சு. மிச்சப்படி எல்லாமே ஈஸி தாண்ணா. படிக்கிற பசங்க 80 அபோவ் எடுக்கலாம், படிக்காத பசங்க பாஸ் ஆகிடலாண்ணா. 10 டைம் எடுக்கணா கம்பல்சரி தெரிஞ்சால் எடுக்கலாண்ணா, இல்லைன்னா எடுக்க முடியாது. ஆனால் கன்ஃபார்ம் 90 அபோவ் வரலாண்ணா.
ஒன் வேர்டெல்லாம் ஈஸி தான். 2 மார்க்கும் ஈஸியாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு கஷ்டம் இல்லை. 5 மார்க் தான் நினச்சது வரல, நினச்சது வரல. 5 மார்க்கு எல்லாம் ஈஸியாக தான். ஒரு 3 4 அப்படி தான் படிக்காத பசங்க எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான் வந்து. அவ்வளோவா இது இல்லை.
லாஸ்ட் இயர் கொஸ்டின் கம்பேர் பண்ணும்போது இந்த இயர் கொஸ்டின் எப்படி இருந்துச்சு?
லாஸ்ட் இயர் நான் பார்க்கவே லாஸ்ட் இயரோட கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாது.
இன்னைக்கு வந்து மேக்ஸ் எக்ஸாம் பேப்பர் வந்து ரொம்பலாம் டஃப்பாக இல்லை, ஒரு 90+ எடுக்கிற மாதிரி தான் இருந்தது. 1 மார்க் எல்லாமே வந்து புக் பேக்கு, 2 மார்க்ஸ் எல்லாமே வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருந்தது. 5 மார்க்ல தான் கொஞ்சம் ஒரு மார்க் கேட்டிருந்தாங்க. 8 மார்க் ரொம்ப ஈஸி தான். சென்டம் நல்லா படிச்சிருந்தா எடுக்கலாம்.
இல்லைன்னா ஒரு 80+ எடுக்கலாம்.
கன்ஃபார்மாக 90+ எடுக்கலாம்.
1 மார்க் எல்லாமே புக் பேக்ல இருந்தா கேட்டாங்க, புக்ல இருந்து கேட்கல.
மிஸ் கொடுத்திருந்த இம்பார்ட்டன்ட் தவிர வேற எதுவுமே கேட்கல, அதனால ஈஸி தான் பேப்பர். இந்த போன போன வருஷத்தோட இதுவே கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. நல்லா தான் அட்டன் பண்ணேன். கண்டிப்பா பாஸ் ஆகலாம்.
கண்டிப்பா.
1 மார்க்ஸ் எல்லாமே புக் பேக் இல்லையா, அதனால கன்ஃபார்மா பாஸ் ஆயிடலாம். 5 மார்க்ல செகண்ட் சாப்டர் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பட் அது வரல, வேற கேட்டிருந்தாங்க, அதான் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு.